ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி வற்றல் இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒரு வத்தக்குழம்பு பண்ண போகிறோம். அதோட கூட பருப்பு பொடி, இது ரெண்டும் தான் நல்ல காம்பினேஷன். நீங்களும் கூட செஞ்சு பாருங்கள். இது போல் காம்பினேஷனான சமையல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். மணத்தக்காளி வற்றல் வந்து வீட்டிலையே போட்டது, சுத்தமான முறையில் நாமளே போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் போட்டதை வந்து முதல்ல எண்ணெயில் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, ரெண்டு மிளகாய் வற்றல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கடுகுலாம் பொரிஞ்சதும் வெந்தயம் பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதிலேயே வீட்டிலேயே செஞ்ச குழம்பு மிளகாய் பொடியை போட்டு அந்த எண்ணெயிலேயே வதக்கணும். ஒரு தடவை எண்ணெயில் பெரட்டிட்டு புளி தண்ணி விட்டுடலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளியை எடுத்து ஊற வச்சு தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த எலுமிச்சை அந்த புளி தண்ணியை அதில் விட்டுடணும். நல்லா கொதிக்கும் போது உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரையில் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு வெல்லமும் போட்டு இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த வத்தல், அதை போட்டு இறக்கிடலாம். இந்த கடையில் வாங்கின அந்த மிளகாப்பொடி வந்து சும்மா கலருக்காக கொஞ்சம் சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டி விட்டுடலாம். பருப்பு பொடியோட லிங்க் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், கீழே கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸி தான். துவரம்பருப்பு, மிளகா வற்றல், மிளகு, அவ்வளோதான். இதெல்லாம் வறுத்துட்டு உப்பு, பெருங்காயம் வச்சு மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னு சொன்னால் பருப்பு பொடி ரெடி. ஸோ பருப்பு பொடியும் இந்த வத்த குழம்பும் நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வறுத்த வற்றலை தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொஞ்சம், அதை கூட நம்ம சுடுற சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வாய் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மழை காலத்தில் வத்த குழம்பு, பருப்பு பொடி இந்த காம்பினேஷனில் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.